இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் இயக்கம் மற்றும் தயாரிப்பில் இயக்குனர் செல்வராகவன் உட்பட நடிகர் தனுஷ், ஷெரின் ஆகியோர் அறிமுகமான திரைப்படம்தான் துள்ளுவதோ இளமை. இந்த திரைப்படத்தில் புதுமுகங்கள் நிறைய பேர் அறிமுகமானதில் அந்த படத்தின் இரண்டாம் ஹீரோவாக அறிமுகமானவர் நடிகர் அபிநய். அந்த திரைப்படத்தில் தனுஷை விட அழகான தோற்றமுமாக காணப்பட்டவர் நடிகர் அபிநய். அந்த திரைப்படத்திற்கு பிறகு தமிழில் மட்டுமல்லாமல் மலையாள திரைப்படத்திலும் நடித்திருந்தார். ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன் மேகலை போன்ற திரைப்படங்களில் கதாநாயகனாக அறிமுகமாகி இருந்தாலும் பெரிதாக எந்த படமும் அவருக்கு கை கொடுக்கவில்லை. பிறகு 2000வது ஆண்டிற்கு பிறகு குணச்சித்திர கதாபாத்திரம் மற்றும் துணை கதாபாத்திரங்களில் திரைப்படங்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார். தொடர்ந்து Oreo biscuit, Naga rava, three roses tea போன்ற விளம்பர படங்களிலும் நடித்து மக்கள் மனதிற்கு ஓரளவிற்கு பரிச்சயமானவர் அபிநய். துப்பாக்கி, அஞ்சான் போன்ற திரைப்படங்களில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த வித்யுத் ஜமாவால் அவருக்கு டப்பிங் கொடுத்தது அபிநய் தான். ஓரளவு டப்பிங் ஆர்டிஸ்டாக தன்னை உயர்த்தி கொண்ட அபிநய் சில வருடங்களுக்கு முன்பு யூடியூப் சேனல்களின் நேர்காணல்களில் வாய்ப்புகளுக்கு கஷ்டப்படுவதாகவும் அம்மா உணவகத்தில்தான் 3 வேளையும் சாப்பிடுகிறேன் என்றும் கூறி அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்று பல திரைப்படங்களில் வாய்ப்பு தேடி அவருக்கு கிடைத்தது எல்லாம் சிறு கதாபாத்திரங்களும் அமெரிக்க மாப்பிள்ளை வாய்ப்புகளும் தான். அதே கதாபாத்திரங்கள் அவருக்கு தொடர்ந்து வர ஒரு கட்டத்தில் சினிமாவே வேண்டாம் என்று 2010ஆம் ஆண்டிற்கு மேல் சினிமாவிலிருந்து மொத்தமாக ஒதுங்கிவிட்டு துபாயில் 3 வருடம் பணி செய்து இருந்திருக்கிறார். ஆனாலும் சினிமாவில் மேல் அவருக்கு இருந்த ஆர்வம் அந்த வேலையில் தொடர்ந்து அவரை நீடிக்காமல் சினிமாவை நோக்கியே அவரை திருப்பியிருக்கிறது. தன் அம்மாவும் திரைப்படங்களில் நடித்திருந்த காரணத்தினால் அவருக்கும் சினிமா மீது அதிக ஆர்வம் இருந்ததாகவே சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அம்மா உணவகத்தில் சில காலமாகவே அவர் சாப்பிட்டுக் கொண்டிருந்ததால் 12 கிலோவிற்கு மேல் உடல் எடை இழந்து பாதிப்படைந்து விட்டதாகவும் கூறியிருக்கிறார். ஆனாலும் சில காலமாக எந்த திரைப்படங்களிலும் விளம்பர படங்களிலும் அவரை காண முடியவில்லை. தற்பொழுது அவரின் பேஸ்புக் பக்கத்தில் லிவர் சிரோசிஸ் எனும் கல்லீரல் நோய் பாதிப்பால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அந்த பேஸ்புக் போஸ்டில் பகிர்ந்திருக்கிறார். உடல் எடை மிகவும் மெலிந்து ஆளே அடையாளம் தெரியாமல் மருத்துவமனையில் உள்ள போட்டோக்களை அபிநய் பகிர்ந்திருக்கிறார். வயிறெல்லாம் உப்பி டியூப் மூலமாகவே அவருக்கு உணவு கொடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இவர் தன் மேல் சிகிச்சைக்காக 28 லட்சம் ரூபாய்க்கு மேல் தேவைப்படுவதாகவும் அதற்கு உதவி செய்யுமாறு உருக்கமாக அந்த பதிவில் கூறியிருக்கிறார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்றும் அழகு இளமையுடன் அறிமுகமாகி வாய்ப்புகள் கிடைக்காமல் தற்பொழுது இந்த நிலைக்கு அவர் சென்று விட்டது ரசிகர்கள் மட்டுமல்லாமல் திரைத்துறையினர் மத்தியிலும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது.